ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். போன வீடியோவில் பாபாவை சுற்றி இருந்த எதிர்மறையான நபர்கள், அவருக்கு தொல்லை கொடுத்த நபர்கள் அவர்களாகவே எப்படி திருந்தி பாபாவை விட்டு விலகி போனாங்க அப்படின்றத பற்றி பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் லாலா லக்ஷ்மி சந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாய்பாபாவோட பக்தை, அவங்க எப்படி பாபாவோட பக்தை ஆனாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாபாவோட புகழ் எல்லா இடத்துலையும் பரவுச்சு. பாபாவோட ஆற்றல் பற்றி கேள்விப்பட்ட பலரும் அவரை பார்க்கணுன்னு நிறைய விரும்பினாங்க. அதில் ஒருத்தவங்க தான் மும்பையை சேர்ந்த லாலா லக்ஷ்மி சந்த் அப்படின்றவங்க. இவங்க ஒரு அச்சகம், அதாவது டைப்பிங்கில் வேலை பார்க்குற ஒரு ஆள். அவங்க அச்சகத்திலேருந்து விலகி ஒரு கம்பெனியில் இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க பாபாவோட சிறப்புகளை பற்றி கேள்விப்பட்டு எப்படியாவது ஷிரடிக்கு போயிடணும் அப்படின்ட்டு திட்டம் போடுறாங்க. ஒரு நாள் கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு கொஞ்ச நாட்கள் முன்னாடி லக்ஷ்மி சந்த் கனவுல சாண்டா கிளாஸ் வராரு. அதாவது கிறிஸ்மஸ் தாத்தா வராரு. கொஞ்சம் தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு அழகா இருக்காரு. இது என்ன கனவு அப்படின்றதே அவங்களுக்கு புரியல. அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு, மஞ்சுநாத் பீஜுரி அவர் பேரு. அவர் வீட்டில் தாஷ்கனு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபலமான இசை மேதை, அவரு அவரோட இசை கச்சேரி வச்சிருக்கிறதா வந்து இவங்களுக்கு தகவல் வருது. இவங்களையும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கூப்பிடுறாங்க. தாஷ்கனு அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பாபா மேலே நிறைய அன்பு பாசம் பெரும் பற்று கொண்டவர். இவர் எங்கே பாட போனாலும் அந்த இடத்துல பாபாவோட படத்தை வச்சுட்டு அவருக்கு வந்து எல்லா அலங்காரமும் பண்ணி எல்லா சிறப்புகளையும் பண்ணி அவரை பற்றி முதல் பாடல் பாடிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவர் இசை கச்சேரியே ஆரம்பிப்பார். இந்த இசை கச்சேரிக்கு தான் வந்து லாலா லக்ஷ்மி சந்த் வந்து போகிறாங்க. அங்கே போய் பா அங்கே போய் வந்து அவர் வச்சிருக்க படத்தை பார்க்குறாங்க. அதாவது பாபாவோட படத்தை பார்த்த உடனே இவங்களுக்கு வந்து அப்படியே திடுக்கிட்டு போகிறாங்க. என்னன்னு பார்த்தா அவங்க கனவுல வந்த அந்த கிறிஸ்மஸ் தாத்தா யாருன்னா பாபா தான். இப்போ நின்று யோசிக்கிறாங்க, நம்ம கனவுல வந்தவர் இவர் தானே, அப்போ நம்ம பார்த்தது பாபாவை தானா அப்படின்னு சொல்லி, ஆமாம் ஆமாம் இவரே தான் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து உறுதி பண்ணிக்கிறாங்க. உறுதி பண்ணிட்டு கண்டிப்பாக இப்போ நம்ம வந்து ஷிரடிக்கு போயே ஆகணும், அவரை போய் பார்த்தே ஆகணுன்ற முடிவுக்கு வந்துடுறாங்க. லக்ஷ்மி சந்த் வந்து போகிறதுக்காக, அதாவது ஷிரடிக்கு போகிறதுக்காக தயார்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. சொல்லி வச்ச மாதிரி என்ன நடக்குதுன்னா, சங்கர் ராவ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் அவங்களோட இன்னொரு ஃப்ரெண்டு, அவர் என்ன பண்ண பண்றாருன்னா, நான் வந்து ஷிரடிக்கு போக போறேன், நீயும் வந்து பாபாவை பார்க்கணும்னு சொன்னல, அப்படி பாபாவை பார்க்கணும்னா என் கூடயே வா அப்படின்னு சொல்லி சங்கர் ராவ் சொல்றாரு. சங்கர் ராவ் இப்படி கேட்ட உடனே ஆமா இதுதான் நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நம்ம எப்படியாவது போய் பாபாவை பார்க்கணுன்னு லக்ஷ்மி சந்தும் அவர்கிட்ட இருந்து வந்து பதினஞ்சு ரூபாயை வந்து கடனாக வாங்கிக்கிறாங்க. அப்போ அந்த அமௌண்ட் இல்லை, கொஞ்சம் அமௌண்ட்லாம் கம்மியாக இருக்குன்றதால சங்கர் ராவ் கிட்ட வந்து பதினஞ்சு ரூபாவை கடனாக வாங்கிக்கிட்டு கிளம்புறாங்க. ரயிலில் வந்து சங்கர் ராவ், லக்ஷ்மி சந்த் இன்னும் கொஞ்சம் பேரும் சேர்ந்து போகிறாங்க, ஷிரடி கிளம்புறாங்க. அந்த ரயில் முழுக்க பார்த்தீங்கன்னா பாபாவோட புகழை பற்றி தான் எல்லாருமே பேசிக்கிட்டே வராங்க. பாபாவோட பாபா நிகழ்த்தின அதிசயங்கள் அது இதுன்னு பேசுவாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே அவங்களும் சந்தோஷமா பேசிட்டு வராங்க. இதை லாலா லக்ஷ்மி சந்தும் கேட்டு ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. ஓ, நம்ம இவ்வளோ பெரிய ஆளை பார்க்க போகிறோம் போகிறோமே, நம்ம இவ்வளோ பெரிய மகானை பார்க்க போகிறோமே அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி சந்துக்கு ஒரே சந்தோஷம். அப்போ இவங்க எல்லாரும் பேசிக்கிறாங்க, பாபாவுக்கு வந்து நம்ம வெறும் கையோட போகக்கூடாது, ஏதாவது பழம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. சங்கர் ராவ் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ரயிலில் யாராவது பழம் விற்றுட்டு வராங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்காரு. பார்த்துட்டு இருக்கும்போதே ஒரு வயசான பாட்டியம்மா வந்து பழக்கூட பழக்கூடையோட வராங்க. வந்து சங்கர் ராவ் வந்து அதில் நல்ல பழங்களெல்லாம் பார்த்து வாங்கிக்கிட்டாரு. அந்த பழம் விற்கிற பாட்டிக்கிட்டையும் இவங்க பாபாவை ப அந்த பழம் விற்கிற பாட்டிக்கிட்டையும் இவங்க பாபாவை பார்க்க போகிறத பற்றி பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. ஓ, அந்த பாட்டிமாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓ நீங்கள் பாபாவை பார்க்க போகிறீங்களா, அப்போ இந்தாங்க இன்னும் நிறைய பழம் எடுத்துகிட்டு போங்க, இதை நான் கொடுத்தேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி அம்மாவும் நிறைய பழத்தை வந்து இவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதை வந்து பாபா கிட்ட என்னுடைய காணிக்கையா கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம வந்து எங்கேயோ போகணும், எங்கேயோ போய் இறங்கி பழம்லாம் வாங்கலான்னு பார்த்தா நம்ம கிட்ட தானாவே பழம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் பாபாவோட அதிசயம்தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி பெருமையா பாபாவை பத்தி பேசிக்கிறாங்க. ஷிரடி வந்து சேர்ந்ததும் மசூதி மேல பறந்துட்டு இருக்க கொடியை பார்த்து சங்கர் ராவும் லக்ஷ்மி சந்தும் மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து வணங்குறாங்க. அவங்க ரெண்டு பேருமே மசூதியில காலடி எடுத்து வச்சதும் ரொம்ப பெரிய அளவுல மகிழ்ச்சி அடைகிறாங்க. நேரா போய் பாபாவை பார்த்து அவர் பாதங்கள்ல விழுந்து வணங்குறாங்க. இப்ப பாபா பேச ஆரம்பிக்கிறாரு. என்னை பார்க்கறதுக்காக எவ்வளோ ஆவலா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவரும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் பார்த்து பேசிட்டு இருக்காரு. இப்ப லாலா லக்ஷ்மி சந்தை மட்டும் தனியா பாபா கூப்பிட்டு, நீ என்னை பார்க்கறதுக்காக ஆசைப்பட்டதெல்லாம் சரிதான், நீ ஏன் கடன் வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உன்னுடைய இருப்பிடத்திலிருந்தே என்னை நீ வணங்கி இருக்கலாமே அப்படின்னு சொல்லி அன்பாவும் பாசமாவும் சொல்றாரு. பாபாவுக்கு வந்து தெரியாத விஷயமே இல்லை, சகல காரியங்களையும் தெரிஞ்சவர். அதாவது இவங்க கடன் வாங்கின விஷயத்தை பத்தி பாபா சொல்றாரு இல்லையா, அதை அதை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறாங்க. அப்புறம் லக்ஷ்மி சந்தும் பாபாவோட சீடர்கள்ல ஒருவராக இருந்து நிறைய நல்ல விஷயங்களை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சங்கர் ராவ் கூட லக்ஷ்மி சந்தும் சேர்ந்து ஷிரடிக்கு அடிக்கடி வர ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வாட்டி அந்த மாதிரி ஷிரடிக்கு போயிருக்கும்போது ஒரு பக்தர் என்ன பண்றாருன்னா, அவர் கொண்டுட்டு வந்திருந்த கோதுமை பண்டம், கோதுமையில பண்ண ஒரு ஸ்வீட் கொண்டுட்டு வந்திருக்காரு. அதை வந்து எல்லாருக்கும் கொடுத்தாரு. லக்ஷ்மி சந்த் வந்து அந்த கோதுமை ஸ்வீட்டை வந்து சாப்பிட்டுட்டு நல்லா வந்து டேஸ்டியாக இருக்கிறது, நல்லா ரசித்து சாப்பிட்றாங்க. இன்னும் கொஞ்சம் அவர் தந்தாருன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி மனசுலயே ஏங்குறாங்க. மறுநாள் வந்து மத்தியானம் டைம் இருக்கும் இல்லையா, அப்போ வந்து யாராவது கோதுமை பண்டம் வந்து எடுத்துட்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்காங்க. யாராவது ஏன்னா பாபா கூடயே வந்து இப்போ சீடர் ஆயிட்டாங்க, அவர் கூட சேவை செய்கிறாங்க இல்லையா, யாராவது இந்த கோதுமையில் பண்ண ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டே இருக்காங்க. மூன்றாவது நாள் காலையில் லக்ஷ்மி சந்த் வந்து அங்கே தான் இருக்காங்க, அங்கே பாபா கூட தான் இருக்காங்க. அப்போ வந்து ஒரு பக்தர் வந்து பாபா கிட்ட, பாபா காலையில் அதாவது நண்பகல், நண்பகல்னா ஒரு பதினோரு மணிக்கு பூஜை இருக்குது பாபா, அதுக்கு வந்து உங்களுக்கு என்ன நைவேத்தியம் வந்து நான் செஞ்சு கொண்டுட்டு வரட்டும் அப்படின்னு கேட்ட உடனே பாபா வந்து லக்ஷ்மி சந்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து கோதுமையில் பண்ண ஸ்வீட் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. கோதுமை பண்டம் தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி பாபா வந்து சொன்ன உடனே லக்ஷ்மி சந்த் திரும்பி பார்க்குறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம மனசில் நினச்சது தான் அவர் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. உடனே அங்கே இருக்க எல்லா பக்தர்களுமே என்ன பண்ணுறாங்கன்னா, பாபாவுக்கு வந்து கோதுமையில் பண்ண ஸ்வீட் தான் பிடிக்கும் போல் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பாத்திரம் ஃபுல்லாக கோதுமையில் பண்ண ஸ்வீட்ஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வராங்க எடுத்துகிட்டு வராங்க. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அதை பாபாவை சாப்பிட சொல்லுவாங்க இல்லையா, அவர் என்ன பண்ணாருன்னா லக்ஷ்மி சந்தை பார்த்து, உனக்கு தான் இந்த ஸ்வீட் எல்லாமே உனக்கு தான், நீ தானே ஆசைப்பட்ட இதை சாப்பிடணும்னு சொல்லி, அதனால தான் நான் கொண்டுட்டு வர சொன்னேன், நீ உனக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்கிறாரு. இந்த மாதிரி பக்தர்களோட சின்ன சின்ன ஆசை, அவங்க சாப்பிடணும்னு நினைக்கிறது, இல்லை அவங்க எங்கேயாவது போகணும்னு நினைக்கிறது, எல்லாத்தையுமே எல்லா சின்ன சின்ன ஆசையும் நிறைவேற்றி பார்த்து அதில் சந்தோஷப்படுறவர் தான் பாபா. இந்த மாதிரி தான் இந்த ஸ்டோரியில் லக்ஷ்மி சந்த் வந்து மனசில் கோதுமை ஸ்வீட் சாப்பிட்ணும்னு நினச்சாங்க, அதையே வந்து அவங்க பக்தர்கள் கிட்ட சொல்லி செஞ்சு கொண்டுட்டு வர சொன்னார். இதே மாதிரி லக்ஷ்மி சந்த் சந்தோஷப்படுற மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியும் நடக்குது. பாபாவை ஒரு நாள் வந்து நைட்டு ஊர்வலமாக கொண்டுட்டு வராங்க எல்லாரும். அந்த அவருக்கு ஊர்வலமாக வந்து அலங்காரம்லாம் பண்ணி எல்லாம் சூப்பராக வந்து அவரை அந்த வன் அந்த பல்லக்கு எல்லாம் டெக்கரேட் பண்ணி அழகாக வந்து அவரை கூட்டிகிட்டு வராங்க. பாபா வந்து அந்த ஊர்வலத்துக்கு நடுவில் நடுவில் என்ன பண்ணாருன்னா இரும்பிட்டே இருக்காரு. பா லக்ஷ்மி சந்த் வந்து பாபா மேலே நிறைய பாசம் வச்சுருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி பாபாவுக்கு இருமல் வரத்துக்கு காரணம் என்ன தெரியுமா, அவங்க அவருக்கு வந்து நிறைய கண் திருஷ்டி இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கார்ல, ரொம்ப அழகாக அலங்காரம் வேற பண்ணியிருக்கோம்ல, அதனால தான் யாரோ இவர் மேலே கண் திருஷ்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. யார்? இந்த லக்ஷ்மி சந்த். மறுநாள் காலையில் போயிட்டு பாபாவை பார்க்கறதுக்காக மசூதிக்கு போகிறாங்க லக்ஷ்மி சந்த். அப்போ பாபா வந்து ஷாமா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. என்னன்னா லக்ஷ்மி சந்த் வந்து கொஞ்சம் தூரமாக உட்காந்துட்டு இருக்காங்க, பாபா வந்து ஷாமா கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஷாமா கிட்ட பாபா வந்து மனசு விட்டு பேசுறாரு.
ஷாமா, உனக்கு விஷயம் தெரியுமா? நேற்று ஊர்வலத்தில் எனக்கு வந்து கொஞ்சம் இருமல் வந்ததுல்ல, அது எனக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. அது உண்மைதான். நம்ம லக்ஷ்மி சந்த் என்ன தெரியுமா நினச்சிட்டா, எனக்கு யாரோ திருஷ்டி வச்சுட்டாங்கன்னு சொல்லி, அதனால தான் நான் இருமலில் கஷ்டப்படுறேன்னு சொல்லி அவள் ரொம்ப வருந்த ஆரம்பிச்சிட்டா. என்ன லக்ஷ்மி சந்த் உண்மைதானே அப்படின்னு சொல்லி தூரமாக இருக்க அவங்கள பார்த்து கேட்குறாரு. ஆ பரவாயில்லையே, நம்ம நினச்சது அப்படியே சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி அவங்களும் சந்தோஷப்படுறாங்க.
பாபாவுக்கு நம்ம மனசுல நினைக்கிற எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிற சக்தி இருக்குன்றது லக்ஷ்மி சந்துக்கு நல்லாவே தெரியும். அதனால அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை பெரிய விஷயமா அவங்க எடுத்துக்கல, பாபாவால முடியாத விஷயம்னு ஒண்ணுமே இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்த வீடியோல சாய்பாபா ஹேமந்த் பந்த் அவர் வீட்டுக்கு விருந்து சாப்பிட எப்படி வந்தாரு, எந்த ரூபத்துல வந்தாருன்றத பத்தி பார்க்கலாம்.
நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.